காலை வணக்கம். இது ஒரு இனிமையான நாள், ஒரு புதிய நாள், ஒரு புதிய ஆரம்பம். இந்த நாளுக்கு நன்றி. என் உடலுக்கும் மனதிற்கும் நன்றி. எனக்கு கிடைத்த உறக்கத்திற்கு நன்றி. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் இதயம் பிரகாசமாக இருக்கின்றது. எனக்குள் சந்தோஷம் பொங்குகின்றது. என்னையே எனக்கு பிடிக்கின்றது. நான் புத்துணர்வுடன் இருக்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். நான் அமைதியாகவும் விழிப்புடனும் இருக்கின்றேன். என் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் ஆரோக்கியம் நிறைந்து இருக்கின்றது. எனக்குள் மிகுந்த சக்தியை உணர்கிறேன். நான் அனைத்து வேலைகளையும் செய்ய தயாராக இருக்கின்றேன். என் மனம் புத்துணர்ச்சியோடு இருக்கின்றது. இது ஒரு சிறப்பான நாள். இது ஒரு சிறப்பான நாள். இது ஒரு சிறப்பான நாள். என் இலக்குகளை அடைய சிறந்த நாள். இந்த நாளிற்கு நன்றி. எனக்கு கிடைத்த வாய்ப்பிற்கு நன்றி. நான் என்னையே நேசிக்கின்றேன். நான் என்னுடன் இருக்கும் அனைவரையும் நேசிக்கின்றேன். நான் மனிதர்களை நேசிக்கின்றேன். என்னை சுற்றி உள்ளவர்களின் அன்பை உணர்கிறேன். நான் சந்தோஷமாக இருக்க தயாராக இருக்கின்றேன். நான் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கின்றேன்.
நான் என்னையே மன்னிக்க தயாராக இருக்கின்றேன். நான் இன்று யாரையுமே மன்னிக்க தயாராக இருக்கின்றேன். என்னை சுற்றி உள்ளவர்களிடம் அன்பு செலுத்த தயாராக இருக்கின்றேன். என் வாழ்வில் உள்ள ஒவ்வொருவரும் நான் மதிக்கிறேன். நான் அன்பை பெற தயாராக இருக்கிறேன். நான் அன்பை செலுத்தவும் தயாராக இருக்கிறேன். என் குடும்பத்தினர் அனைவரின் உறவை நான் மதிக்கிறேன். ஒவ்வொரு உறவும் நான் பாதுகாக்கிறேன். தவறுகள் இருந்தால் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அதுபோலவே நான் மன்னிப்பை பெறவும் தயாராக இருக்கிறேன். என் இதயம் மிகவும் பெரியது. நான் மனித இனத்தை மிகவும் நேசிக்கிறேன். நான் உண்மையானவன், நேர்மையானவன், மகிழ்ச்சியானவன். என் மனம் மிகவும் பெரியது. நான் மிக உயரத்தில் இருப்பதாக உணர்கிறேன். பிரபஞ்ச பேராற்றல் எப்பொழுதும் என்னுடன் துணை நிற்கின்றது. என்னை சுற்றி உள்ளவர்களை நான் சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கிறேன். என்னை சுற்றி மிகுந்த சந்தோஷத்தை நான் காண விரும்புகிறேன். நான் வசீகரமானவன். நான் இனிமையானவன். நான் நன்றியுணர்வுடன் இருக்கின்றேன். எனக்குள் இருக்கும் காந்த சக்தியை இப்பொழுது உணர்கிறேன். நான் மிகுந்த ஆற்றல் உடையவன். என்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லோரும் என்னுடன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எனக்குள் நல்ல சிந்தனைகள் இருக்கின்றது. என் வாழ்க்கை முறை ஆரோக்கியமானது. நான் மகிழ்ச்சி அடைய பல காரணங்கள் இருக்கின்றது. எனக்கு கிடைத்த பல ஆசீர்வாதங்களை நான் உணர்கிறேன் என்று நான் புன்னகையுடன் இந்த நாளை வரவேற்கிறேன். இன்று புன்னகை புரிய பல காரணங்கள் இருக்கின்றன. என் புன்னகை மற்றவர்களிடமும் புன்னகையை வரவழைக்கின்றது. இன்று நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் நான் இனிமையாக பழகுகிறேன். நான் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியை பரவ செய்கிறேன் என்று எனக்குள் அமைதியை உணர்கிறேன். என்று உலகத்தில் எல்லாம் அமைதியை உணர்கிறேன். எனக்குள் தெய்வீக சக்தியை உணர்கிறேன்.
முழுமையான தன்னம்பிக்கையுடன் இன்று நாளை துவக்குகிறேன். என் விருப்பங்கள் இன்று நிறைவேறும் என்ற நம்பிக்கை கொண்டு உள்ளேன். இன்று நான் மிக அதிகமாக சம்பாதிக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி இன்று எனக்குள் பிரமாதமாக பாய்கின்றது. இன்று மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கின்றேன். இன்று மிகுந்த நல்ல உணர்வை எனக்குள் உணர்கிறேன். என் ஆரோக்கியத்திற்கு உகந்தவைகளை மட்டுமே நான் சாப்பிடுகிறேன். மிக சிறந்த ஆரோக்கியத்தை இன்று உணர்கிறேன். என் உடல் மிகவும் லேசாக இருக்கின்றது. இந்த நாளை துவக்க நான் முற்றிலும் தயாராக இருக்கிறேன். இந்த நாளை பற்றி மிகுந்த நல்ல சிந்தனைகளை கொண்டு இருக்கிறேன். இன்று நடப்பதெல்லாம் என் நன்மைக்கு தான். இன்று முழுவதும் நான் வெற்றி காண்கிறேன். இந்த நாளை பற்றி நான் தெளிந்த மனதுடன் இருக்கின்றேன். என் திறமைகள் எல்லாம் வெளிவர காத்திருக்கின்றன. என் அறிவு இன்று உபயோகப்படுத்த தயாராக இருக்கிறது. என் வேலையை பற்றி நினைக்கும் போது மிகவும் உற்சாகமாக இருக்கின்றது. என் வேலையில் இன்று முழு திறமையை காட்ட விளைகிறேன். இந்த நாள் என் திறமைகளை முழுமையாக உணர செய்கிறது. நான் என் மீது முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன். நான் என்னையே நேசிக்கிறேன். நான் என்னையே நேசிக்கிறேன். நான் என்னையே நேசிக்கிறேன். என் உடல் லேசாகவும் தயாராகவும் இருக்கிறது. என் மூளையின் சக்தி மிக துல்லியமாக செயல்பட காத்திருக்கிறது. எதையும் திறமையாக கையாள என்னால் முடியும். எதையும் திறமையாக கையாள என்னால் முடியும். எதையும் திறமையாக கையாள என்னால் முடியும். இந்த நாளை குறித்து முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன். பிரபஞ்சம் எனக்காக பல செல்வங்களை தர காத்திருக்கிறது. செல்வ வளங்களை பெற நான் தயாராக இருக்கிறேன். இந்த நாள் எனக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த நாள் பல நல்ல விஷயங்களை கொண்டு வருகிறது.
நேற்றை விட இன்று சிறப்பானது. இந்த நாளை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். இது மிகவும் அழகான ஒரு நாள், இனிமையான ஒரு நாள். நான் இந்த நாளை துவக்க மிகவும் தயாராக இருக்கிறேன். இன்றைய நாளே உன்னை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த நாளுக்கு நன்றி. இந்த நாளுக்கு நன்றி. இந்த நாளுக்கு நன்றி.